முடிஞ்சா உங்க இடத்தை தொட்டுப்பார், திமுகவினருக்கு பரந்த சவால், பாஜக ஆட்டம் ஆரம்பமானது. தமிழகத்தில் கல்விக்கான நிதியை வழங்க வேண்டுமானால் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க வேண்டும் எனவும் மும்மொழி கொள்கையை தமிழகத்தில் அமல்படுத்த வேண்டும் எனவும் மத்திய அரசு வலியுறுத்தி வருகிறது. இது ஹிந்தி திணிப்பு என்று திமுக மற்றும் சில கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டத்தில் தற்போது கலவரம் ஏற்படும் அளவிற்கு சம்பவம் நடக்க தொடங்கியிருக்கிறது. தமிழகத்தில் பல ஆண்டு காலமாகவே இருமொழி கொள்கை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தேசிய கல்விக் கொள்கையில் மும்மொழி இடம்பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஆளுங்கட்சியான திமுக கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதேபோன்று அதிமுக, கம்யூனிஸ்ட், மதிமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகளும் மத்திய அரசின் செயல்பாடுகளுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளன. இதனால் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளும் மாநிலங்களுக்கு வழங்கப்படும் ஐந்தாயிரம் கோடி தமிழகத்திற்கு கிடைக்காது என திட்டவட்டமாக தெரிவித்தார். இதனால் மத்திய அரசுக்கு எதிராக தமிழக அரசியல் களம் போர்க்கொடி தூக்கியிருக்கிறது. மேலும் மத்திய அரசுக்கு வழங்கக்கூடிய ஜி எஸ் டியை தராவிட்டால் என்ன செய்ய முடியும் என்பது முதல்வர் மேடையில் பேசுகையில் இதற்கு பாஜகவினர் சொல்லிதான் பாருங்க, தமிழகத்தில் ஆட்சி கலைப்பு ஏற்படும் என்று எச்சரிக்கை பதிவு கொடுத்து வந்தனர். ஹிந்தியை திணிக்காதே என்று திமுகவினர் வீடுகளில் கோலம் போட்டு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதற்கு பாஜக தரப்பில் இருந்து கோலமிட்டு மும்மொழி கொள்கை வேண்டும் என்று ஆதரவு கொடுத்தனர். இந்த நிலையில் தமிழகத்தில் பரபரப்பான சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. தங்களது ஹிந்தி எதிர்ப்பை திமுகவினர் ரயில் நிலையங்களில் அமைக்கப்பட்டுள்ள தகவல் பலகையில் ஹிந்தியை அழித்து எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள். நேற்று பொள்ளாச்சி பகுதியில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திமுகவினரை ரயில்வே போலீசார் கைது செய்தனர். மீண்டும் அந்த இடத்தில் ஹிந்தியில் பெயர் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று திமுக கூட்டணி கட்சிகள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் பலர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள தபால் நிலையம், மத்திய அரசுக்கு தொடர்பான அலுவலகத்தில் உள்ள பெயர் பலகையில் உள்ள ஹிந்தியை கருப்பு மையை கொண்டு அழிக்கத் தொடங்கியுள்ளனர். இந்த சம்பவம் பெரிதாக வெடித்து வரும் நிலையில் தற்போது இணையத்தில் கலவரம் தொடங்கியது என ஹிந்தி அழிப்பு புகைப்படத்தை பகிர்ந்து வரும் திமுகவினருக்கு பாஜகவினர் கண்டனம் தெரிவிக்க தொடங்கியுள்ளனர். இதற்கு பதிலளித்து வரும் பாஜகவினர் திமுக நடத்தும் சன்ஷைன் பள்ளிகளில் முடிந்தால் கருப்பு மை கொண்டு சொல்லுங்கள் என்று புரிதல் இல்லாமல் கொத்தடிமைகளாக கடைசி வரை திமுகவில் பயணிங்கள் என்ற பதிவை கொடுக்க தொடங்கியிருக்கின்றனர். இது தொடர்பாக பாஜக தலைவர் NarayananThirupathy வீடியோவை வெளியிட்டு வீடியோவில் கூறியுள்ளதாவது: உங்கள் வீட்டில் இருக்கும் பணத்தில் ஹிந்தி இருக்கும், அதனை கிழித்தெறியுங்கள். உங்களது பாஸ்போர்ட்டில் ஹிந்தி மொழி இருக்கும், அதனை முடிந்தால் கிழித்தெறியுங்கள் என்று திமுகவினருக்கும் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் அதிரடி சவால் விடுத்திருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.